வணக்கம், நான் நிரோஷன். ஒரு தேனி வளர்ப்பு தொடங்குறதுக்கு வந்து ஒரு முட்டி போதும் என்று நான் சொல்றேன். நான் ஒரு முட்டி ஒன்றை வந்து மாமரத்துல கட்டி விட்டுருக்கிறேன். அந்த மரத்துல கட்டின முட்டியில வந்து ஃபுல்லா நிறைஞ்சு அதுக்கு வெளியிலேயும் கட்டி அதுல குயின் செல் ஃபார்ம் பண்ணி பிரியறதுக்கு ரெடியாக இருந்த நேரத்துல வந்து நாங்க அதை போய் பிடிச்சிருக்கிறோம். இந்த கூட்டை அவங்க வீட்டுல சொல்லியிருந்தாங்க, சீசன் ஸ்டார்ட் பண்ண போது எங்களுக்கு அந்த கூட்டுக்கு வந்து பிடிச்சி விடுங்கன்னு சொன்னதுக்காண்டி போய் பிடிச்சி விட்டுருக்கிறோம். உண்மையில ஈஸியான முறை வளர்க்குறதுக்கு, தேனி வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு வந்து முட்டி கட்டுங்க, முட்டி கட்டுங்க, முட்டி கட்டுங்கன்னு நிறைய பேருக்கு சொல்லியாச்சு. அது செய்யாத ஆக்கள் வந்து மாந்தாக்கள் தான், அவங்க எப்பயுமே ஒன்றுமே செய்யலாது. தேனி முட்டி கட்டினாக்களுக்கு நிறைய பேருக்கு வந்தது. இந்த முறையெல்லாம் நாங்கள் குறைஞ்சது ஒரு 100-150 பேருக்கு மேல இந்த முட்டி கட்டினாக்களுக்கு தேனி வந்திருக்குது. அப்ப ஒவ்வொரு கூடுகளையும் வந்து இப்போ பெட்டிக்கு மாட்டி கொண்டிருக்கிறோம். அதுல தான் ஒரு முட்டிக்கு மாத்தின பெட்டிக்கு மாத்தின ஒரு விஷயம் தான் இது. தேனியை வந்து கோமிட்ட உதவியோட வந்து ஈஸியா பிடிச்சிடலாம். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது எப்படி ஈஸியா பிடிக்கிறோம், எப்படி அதை பெட்டிக்கு கொண்டு வரோம், பிறகு எப்படி பராமரிக்கிறோம்ன்ற விஷயங்களை தான் இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கோம். உண்மையாகவே இந்த குயின் செல் வந்து ஃபோம் பண்ணினதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது குயின் செல் எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் இப்போ பார்த்தா சரி. குயின் செல் ஃபோம் பண்ண பிறகு அதை எப்படி பராமரிக்கணும், அந்த குயின் செல் எப்படி இருக்கும், குயின் செல் என்னென்ன வகைகள் இருக்குது, குயின் அதுல இருந்து வர்ற குயின் எப்படியான ஹெல்த்தா இருக்கும்ன்ற விஷயங்களை எல்லாம் வந்து தொடர்ச்சியா பார்க்கணுமா இருந்தா எங்களோட இணைஞ்சிருங்க. நிறைய விஷயங்களை நீங்க அனுபவத்துல கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே, ஏனெண்டா நாங்க இந்தியாவில் இப்ப ஆக்களோட கதைச்சு பெற்ற அனுபவங்கள், இங்க பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்த விஞ்ஞானிகளிடமிருந்து பெற்ற அனுபவங்கள், இது சம்பந்தமான துறைசார் விற்பனர்களிடமிருந்து பெற்ற அனுபவங்கள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட 10 வருஷ அனுபவங்களை வந்து மக்கள்கிட்ட புட்டு புட்டு வைக்க போறோம். எல்லாருமே தேனி வளர்ப்பை செய்யணும். அதே நேரத்தில் தேனி வளர்ப்பு கூடுறதால எங்களோட நாட்டுல வந்து உற்பத்தி என்ற அளவும் கூட போகுது. அதாவது நாட்டு மக்களுக்கும் ஆரோக்கியம் சார்ந்த நஞ்சில்லாத உணவு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில வந்து இந்த செயற்பாடை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். கட்டாயம் எங்களோட இணைஞ்சிருங்க. தொடர்ச்சியா நாங்க புது புது அப்டேட்டுகளை பார்க்கலாம். நன்றி.